ஐயா வணக்கம். நீங்கள் மதுரை மாவட்டம் தே கல்லுப்பட்டி அக்ரஹாரம் தெருவில் இந்த விநாயகரை பூரா தயார் பண்ணக்கூடிய ஒரு கலைஞராக இருக்கிறீங்க. உங்கள் பேர் சொல்லுங்கய்யா.
என் பேர் கா கோவிந்தசாமி.
கோவிந்தசாமி. இந்த மாதிரி விநாயகர் செய்கிறது வந்து உங்களுடைய எத்தனாவது வயசுலேருந்து நீங்கள் செய்கிறீங்க ஐயா?
ஒரு மூணு வயசுலேருந்து செஞ்சுக்கிருக்கோம் சார்.
இது வந்து நீங்கள் பாரம்பரிய தொழில்.
இப்போ ரொம்ப சின்ன பிள்ளைலேருந்து எங்கள் அப்பா சின்ன பிள்ளைலேருந்து செஞ்சுருக்காங்க. பெரிய பாரம்பரிய தொழில்.
ஓஹோ, சரி சரி. இந்த இது வந்து பெரிய பெரிய விநாயகராக பண்ணியிருக்கிறீங்க. இந்த பெரிய விநாயகர் எதுக்காக பண்ணியிருக்கிறீங்க?
பெரிய விநாயகர்னா ஒரு ஊருக்கு வந்து ஒவ்வொரு பிள்ளை பிள்ளையார் கொண்டு போகிறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க. முன்னக்கூடியே மூணு மாதம் முன்னாடியே எங்கிட்ட அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க.
சரிங்கய்யா. ம்.
வன்னிலம்பட்டி பக்கத்தில் சுப்புலாரம் போகுது ஒன்று, ஒன்று காடனேரி ஒரு பிள்ளையார் போகுது.
சரி சரி
ஒரு பிள்ளையார் வந்து பக்கத்தில் இன்னொரு ரெண்டு மூணு ஊருக்கு சேர்ந்து போகுது.
சரி. இந்த பெரிய விநாயகருடைய விலை என்ன இருக்கும்?
விலை வந்து ஆறாயிரம் ஐயாயிரம் இருக்கும் சார்.
ஓஹோ, நல்லது. இந்த வட்டம் வந்து முந்தியெல்லாம் வந்து நான் பார்த்த அளவில் இந்த மாதிரி சின்ன சைஸில் தான் பண்ணுவீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார்,
இந்த வட்டத்தை பார்க்கும்போது நீங்கள் வரிசையாக அடுக்கி வச்சுருக்கிறீங்க நிறையா.
ஆமாம்
இந்த மாதிரி விநாயகர் தவிர இந்த வட்டம் ஸ்பெஷலாக பண்ணிக்கிறத பார்த்தா இந்த மாதிரி விநாயகர் பூராமே ஸ்பெஷலாக பண்ணியிருக்கீங்க. அதை ஒன்று எடுத்து எனக்கு கையில் எடுத்து காட்டுங்க.
ஆமாம் சார். இந்தாங்க சார்.
இது வந்து அற்புதமாக இருக்குது. இது வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்குமாயா? எவ்வளவு கே கிலோ?
வெயிட் வந்து ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வரும் சார் இருக்கும்.
அரை கிலோவில் தான் இருக்கும். சரி, நீங்கள் எந்தமான பொருள்கள்னால இதை நீங்கள் செய்கிறீங்கய்யா?
இதான் சார், இது மண் தான் சார்.
மண்ணு தான். இந்த மண்ணோட வேறு ஏதாவது கெமிக்கல் சேர்ப்பீங்களா?
மண், களிமண். கெமிக்கல்லாம் எதுவும் இல்லைங்கய்யா, எதுவுமே இல்லை.
கெமிக்கல்லாம் எதுவுமே கிடையாது. வேறு என்ன சேர்ப்பீங்க இதில்?
மண் தான், மண் மணல் மணல் யானை சாணி.
மண் மணல் தான். ம். யானை சாணி.
ம்.
ரைட்டுங்க. மிக அற்புதமாக பண்ணியிருக்கிறீங்க. அப்போ விநாயகர் யாராவது தேவைப்படுறவங்க மதுரை மாவட்டம் தே கல்லுப்பட்டி ஐயப்பன் கோயில் அருகில் அக்ரஹாரம் பக்கத்தில்.
ஐயப்பன் கோயில் அருகில்
நீங்கள் உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
கா கோவிந்தசாமி.
கோவிந்தசாமி ஐயாவக இந்த மாதிரி விநாயகர் நிறைய செய்கிறாங்க. உங்களுடைய தேவைக்கு வந்து நீங்கள் விநாயகர் சிலை வாங்கணுன்னா நீங்கள் இவங்களை அணுகலாம் ஐயா. அருமையாக இருக்குது, மிக அற்புதமாக இருக்குது. இந்த மாதிரி விநாயகர் நான் இந்த வட்டம் தான் பார்க்குறேன் உங்கள்கிட்ட.
சரிங்க, நன்றி.
ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கீங்க.
நல்லா செய்வோம் சார்.
நன்றி ஐயா, வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
ம்.